ஓ முருகா இப்படி ஆரம்பிச்சு
எனக்கென்று ஒரு உலகம், என் நாடு, என் மக்கள் என்று ஏற்படுத்திக் கொண்டு தனிமையில் இருக்க போகிறேன். என்றால் என்னை எல்லாரும் அங்கு வந்து பாருங்கள்.
விளையாட்டு குழந்தையா இருக்கும் முருகனை கலியுக தெய்வமா மாற்றி பக்தர்களுக்கு அருள் புரிய செய்த palanimalai பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். நம்ம வந்திருக்கிறது பழனிக்கு. palaniமலைனாலே ரகசியம்தான். ரகசியங்கள், சிறப்புகள், மேலும் palani கோவிலின் அமைப்பு, இவற்றையெல்லாம் இந்த எபிசோட்ல பார்க்க போறோம். அடுத்து வரும் எபிசோட்ஸ்ல புதிதா பழனிக்கு வர்றவங்க என்னென்ன விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு வரணும். அடுத்து மூன்றாவது எபிசோடு தான் பயங்கரமா இருக்க போகுது. palani ஆண்டவரின் ஹிஸ்டரி ஃபுல்லா இங்க வரப்போகுது. வாங்க பழனிக்குள்ள போலாம். நாங்க இங்க பொள்ளாச்சி பாதை வழியா தான் பழனிக்கு வந்தோம். வர வழி எல்லாமே ரொம்ப அழகான சோலை தாங்க நாங்க பார்த்தோம். முக்கியமா தென்னந்தோப்புகள் தான். இந்த இயற்கை அழகை உங்களுக்காக கவர் பண்றதுக்கு முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணியிருக்கேன். அழகான இந்த பாதையெல்லாம் தாண்டி பழனிக்குள்ள போனோம். பழனிக்குள்ள அடி எடுத்து வச்ச உடனே இந்த அழகான வேலும் மயிலும் தான் நம் கண்களை கவர்கின்றன. இதையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே உள்ளே போய் நாங்கள் ஸ்டே பண்ண ஹோட்டலுக்கு போனோம். ஹோட்டல் ரூம்ல இருந்தே palanimalai வியூ அழகாக தெரிஞ்சுது. ஹோட்டலில் கொஞ்சம் ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு இம்மிடியட்டாக கோவிலுக்கு செல்வதற்கு ரெடி ஆகிட்டோம். இது வரைக்கும் மூணு தடவை நாங்கள் palani போயிருக்கோம். அதெல்லாம் சேர்த்து ஒரு தொகுப்பான இன்ஃபர்மேஷன் தான் இங்கே கொடுத்துட்ருக்கேன். palani அடிவாரத்துக்குள்ளே எந்த ஒரு ப்ரைவேட் வாகனங்களும் அலௌடு கிடையாது. அதனால் ஒரு தடவை ஆட்டோ மூலமாக போனோம், மற்றொரு தடவை நடந்து போயிட்டோம். போகிறதுக்கு முன்னாடி போகிற வழியில் இந்த அழகான இடும்பன் மலையையும் பார்த்துட்டு போனோம். அடிவாரத்தில் கோவிலை அடைந்த உடனே உள்ள நம்மளுக்கு செக்யூரிட்டி செக் பண்ணுறாங்க. மேலே ஏறும்போது விஞ்ச் ட்ரெயினில் போகலாம், ரோப் காரில் போகலாம். பட் நாங்கள் நடைபாதை வழியாக தான் மேலே சென்றோம். பாத விநாயகரை வணங்கிவிட்டு நம்ம செல்லும்போது அங்கு இரண்டு பாதையாக பாதை பிரியுது. அதில் ஒரு பாதை யானை பாதையாகும். palani கோவிலுடைய யானை செல்லும் பாதைன்றதால இதுக்கு யானை பாதைன்னு பேர். இங்கே யானை போகிறதுக்காக படிகளை கம்மி பண்ணிட்டு ஃப்ளாட் சர்ஃபேஸை அதிகம் பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த பாதை ஈஸின்னு சொன்னாங்க. இன்னொரு பாதை படிகள் நிறைந்த பாதை, ஃபுல்லாகவே படிகள் தான் இருக்கும். பட் இந்த பாதை இப்போ அதுக்கு ஹாஃப் தான், முந்நூறு படிகள் தான் இருக்குது. நாங்கள் இந்த யானை பாதை வழியாக தான் மேலே ஏறினோம். யானை பாதை ஸ்டார்ட் பண்ணுற இடத்துல எட்டு கன்னிமார் சுவாமிகள் இருக்காங்க. அவங்கள வணங்கிட்டு நம்ம மேலே போகலாம். ஏறுற வழியெல்லாம் பல இடங்கள்ல நம்ம உட்கார்ந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக கல் மேடைகள் அமைச்சிருக்காங்க. அங்கே நம்ம கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். மேலும் குடிநீர் வசதி இருக்குது, ஃபஸ்ட் எய்டு ஆஃபீஸ்லாம் இருக்குது.
ஒவ்வொரு டேர்னிங்லேயும் மலை மேலே சிவசக்தி குடும்பத்தினர் சிலைகளும், murugan அவ்வையோடு பேசிக்கொண்டு இருப்பது போலவும், வள்ளிய வேடுவனா வந்து மீட் பண்றது போலவும், மற்றும் புலிப்பாணி சித்தர் போகருடன் murugan உரையாடி கொண்டிருப்பது போன்ற சிலைகள், மலைப்பாம்பு சிலைகள், மயில் சிலைகள், குரங்கு சிலைகள்னு அழகா நம்மளை வரவேற்று கொண்டிருக்கின்றன. அடுத்தது இடும்பன் கோவில் மலையை குடைந்து இறக்கமான இடத்துல அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோயிலுக்கு இறங்கி தான் நம்ம செல்ல முடியும். உள்ள போய் இடும்பனையும் முருகனையும் வணங்கிவிட்டு திரும்பவும் மேலே ஏறி நம்ம வழக்கமான பாதையை அடையலாம். அடுத்து வள்ளி கோவில் சுனை. வள்ளி கோயிலுக்கு பக்கத்துல சுனை இருக்கு. ஆனா அந்த சுனைக்குள்ள நம்மளுக்கு அலௌடு இல்லை, பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி நம்ம அடுத்ததாக போக போகிறது தான் ஒரு லாங் ஸ்லோப் வாக். கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதையெல்லாம் தாண்டினோம்னா ஃபைனலாக நம்ம palani கோவிலை காலெடுத்து வைத்து விடலாம். அங்கேயும் விநாயகர் நம்மளை வரவேற்று கொண்டிருப்பார். மேலே ஏறி உள்ளே சென்றவுடன் அங்கே பல கவுண்டர்ஸ் இருக்குது. Ten rupees ticket, hundred rupees ticket, two hundred rupees ticket, மேலும் அபிஷேகங்களுக்குரிய டிக்கெட், அதாவது ஆறு கால பூஜையை அட்டன் பண்ணக்கூடிய டிக்கெட் வாங்கக்கூடிய கவுண்டர்ஸும் இருக்குது. அது எட்டாம் நம்பர் கவுண்டர் ஆகும். இது தங்கத்தேர் இழுப்பதற்கான டிக்கெட்ஸும் கொடுக்குறாங்க. நம்மளுக்கு எந்த டிக்கெட் வேணுமோ அதை வாங்கிட்டு நம்ம லைனில் போய் நின்னுற வேண்டியதான். லைனில் நின்று நேராக முருகரை சென்று அடைகிறோம். murugan இங்கே ஆறு கால பூஜைகளிலும் ஆறு அபிஷேகங்கள் பெற்று ஆறு அலங்காரங்களோடு காட்சியளிப்பார். நீங்கள் எந்த நேரத்தில் போகிறீங்களோ, நாம் என்ன நேரத்தில் போகிறோமோ, அங்கே என்ன காட்சியளிக்கிறாரோ அதை அழகாக பார்த்து சந்தோஷமாக நம்ம இறைவனை வணங்கலாம். இந்த ஆறு கால பூஜை மற்றும் அலங்காரங்களை பற்றி அடுத்த எபிசோட்ஸில் பார்க்கலாம். முருகர் முதல் முதலாக தன் காலடியை palani மலை மேல் வைத்த இடம் இது. இது ரோப்கார் வந்து நிற்கும் இடத்தில் இருக்கிறது. காலை ஐந்து நாற்பது மணிக்கு விஸ்வரூப தரிசனம். இதுல முந்தன் நாள் முருகனுக்கு தடவிய சந்தனத்தை எடுத்து மக்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க. இந்த சந்தனம் மருத்துவ குணமுடைய சந்தனமாகும். palani முருகனின் சிலை நவபாஷணங்களால் செய்யப்பட்டதால அதன் மேல பால், மலர்கள் மற்றும் திருநீரை வைத்து அபிஷேகம் செய்யப்பட்டு அதன் பிறகு நம் கைக்கு வரும்போது இந்த திருநீர் மற்றும் சந்தனம் இவற்றை நீரில் கலந்து குடிக்கும்போது நம்மளுடைய வியாதிகள் தீரும் என்பது நம்பிக்கை. முருகரை தரிசித்து விட்டு வெளியிலே வந்தோன்னா சிவன் பார்வதியை வணங்கலாம். மலை கொழுந்து அம்மன் மலை கொழுந்து ஈசனாக காட்சியளிக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது போகர் சமாதி. palani கோவிலில் உள்ள நவபாஷண சிலையை செய்தவரே போகர் தான் என்பது எல்லாருக்கும் தெரியும். அப்படி செய்யப்பட்ட சிலை எவ்வாறு பேணி காக்க வேண்டும் என்பதை தன்னுடைய சீடரான புலிப்பாணி சித்தருக்கு குறிப்புகளாக கொடுத்திருக்கிறாரு. அந்த குறிப்புகள் படியே இப்பொழுதும் சிலையை பேணி காத்து வருகின்றனர்.
போகர் சமாதிக்குள்ள நுழையும் போது ஒரு சின்ன குகைக்குள்ள நுழையிற மாதிரி தான் இருக்கு. மலையையே குடைந்து தான் இந்த குகை அமைக்கப்பட்டிருக்கு. இங்கே தான் போகர் அவருடைய காலகட்டத்தில், அதாவது ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பாக தவம் இருந்து murugan அருள் பெற்று செய்தார் என்று கோவில் கல்வெட்டுல குறிக்கப்பட்டிருக்கு. இந்த சமாதியில் இருந்து உள்ளே murugan இன் சன்னதிக்கு செல்வதற்கு ஒரு சுரங்கப்பாதை இருப்பதாகவும், அந்த சுரங்கப்பாதை வழியாக தான் தினமும் போகர் murugan ஐ அடைந்து பூஜைகள் செய்வார் என்றும் குறிக்கப்பட்டுள்ளது. இந்த கோயில்ல இரண்டு சிறிய மரகத லிங்கங்கள் இருக்கு. இது போகர் வணங்கிய மரகத லிங்கங்கள். ஒன்று murugaனுடைய சன்னதியிலேயே இருக்கு, மற்றொன்று போகர் சமாதியில் வைக்கப்பட்டிருக்கு. இதையும் நம்ம பார்க்கலாம். மேலும் போகர் பூஜைகள் செய்த பொருட்களும் அங்கே வச்சிருக்காங்க. அதையும் நம்ம வணங்கி வரலாம். கோவிலை வணங்கி வெளியே வரும்போது நம்மளுக்காக சம டேஸ்டான palani பஞ்சாமிர்தம் காத்து கொண்டிருக்கு. வரும் பக்தர்கள் அனைவருக்கும் இந்த palani பஞ்சாமிர்தத்தை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். மேலும் நாள் முழுவதும் அன்னதானமும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதற்காக பெரிய கியூவும் நின்றுட்டு இருக்கு. palanimalai அடிவாரத்தை அடைவதற்கு நம்ம திரும்பவும் பாதையிலேயே நடந்து வரலாம், இல்லைன்னா ரோப் கார் ஆர் விஞ்ச் மூலமாகவும் இறங்கி வரலாம். ஆனால் அதுக்கெல்லாம் நம்ம நிற்கணும்னா ஓ த்ரீ ஹவர்ஸ் ஆகிடும். அதுக்கு பதிலாக நம்ம ஜஸ்ட் ஆஃப் அன் ஹவர்லேயே இறங்கி கீழே வந்து விடலாம். palanimalaiயோட ஒரு சிறந்த சிறப்பு என்னென்னா, யாருமே இங்கே செப்பல் போட்டுட்டு செருப்பு போட்டுட்டு மலையை ஏறவே முடியாது. மலை மலை அடிவாரத்திலேயே ஆங்காங்கே இலவசமாக காலணிகள் வாங்கி வைக்கிற சென்டர்ஸ் இருக்குது. அங்கே நம்மள செருப்புகளை விட்டு விட்டு தான் மலையை ஏற முடியும். மேலும் எந்த ஒரு வாகனமும் செல்ல அடிவாரத்துக்குள்ளே செல்லவே முடியாது. கோவில் வ வாகனங்கள் மட்டும்தான் இருக்கும். நம்மளை போன்ற பயணிகளுக்காக பேட்டரி கார்ஸ் இருக்குது. அதில் ஏறி கோயிலின் மெயின் வாசலுக்கு போகலாம் மற்றும் ரோப் கார் ஸ்டேஷன் பக்கமோ விஞ்ச் ஸ்டேஷனுக்கோ போகலாம். இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் இருக்கிறதால பழனியை சுற்றி சுத்தமாகவும் இருக்கிறது. எந்த டிராஃபிக் ப்ராப்ளம் கிடையாது. நம்ம ரொம்ப சந்தோஷமாக ஈஸியாக palani மலையை சுற்றி வரலாம். பக்தர்கள் முடி காணிக்கை கொடுக்கறதுக்கான இடமும் மேலும் குளித்து விட்டு வருவதற்கான இடம் என்று பல இடங்கள் அழகாக ஒதுக்கப்பட்டுள்ளன. அடுத்து வர வீடியோவில் பழனிக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்களை தெரிந்து கொண்டு போக வேண்டும் என்பதை நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவுக்கும் ரெடி ஆகுங்க. நன்றி, வணக்கம்.